வணக்கம். தமிழ் திரை உலகத்தில் தயாரிப்பாளராக, நடிகராக, இயக்குனராக, அதாவது தமிழ் திரையுலகினுடைய வெற்றிகரமான இயக்குநர்கள் ஒருவர் யார் என்று கேட்டால் பூதகூர் ராமகிருஷ்ணய்யா பந்துலு, சுருக்கமாக சொன்னால் br Panthulu. 1911ஆம் ஆண்டு பிறந்த இவர் மெதுவாக வளரத் தொடங்கி திரையுலகில் துணை இயக்குநராக வந்து பிறகு இயக்குநராக மாறி ராஜபக்தி என்கின்ற படத்தை முதல்ல இயக்கி தொடர்ந்து படங்களை இயக்க ஆரம்பித்தார். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இவர் நடிகராகவும் இருந்ததன் காரணமாக ஏவிஎம் எடுத்த நாம் இருவர் படத்தில் இவர் நடிச்சிருப்பார். அதே போல் இவர் தயாரித்து இவர் இயக்குன படத்துலையும் நடிச்சிருப்பார். குறிப்பாக சிவாஜி அவர்களுக்கு ரொம்ப புகழை தந்த சபாஸ் மீனாங்கிற ஒரு நகைச்சுவை படம், அதான் பின்னாடி அதே கதையை சுட்டு தான் உள்ளத்தை அள்ளித்தான் எடுத்திருப்பாங்க. அதை சந்திரபாபு டபுள் ஆக்டு, சிவாஜி ஆள் மாறி போகிற விஷயம் அதுதான். ரொம்ப அற்புதமான படம் அது. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரின்னு ஒரு படம், அதுலேயும் இவர் நடிச்சிருப்பார். அது இவருடைய படம் தான். டிஆர் ராமச்சந்திரன் கதாநாயகன். அதில் தான் நிறைய பாடல்களில் சந்திரபாபு வந்து அதில் அறிமுகமாக இருப்பார். இப்போ பாருங்கள், சிவாஜி கணேசன் அவர்களை வச்சு இவர் எடுத்த படங்களில் ரொம்ப முக்கியமான படம்னு பார்த்தீங்கன்னா, தேசத்துக்காக ரொம்ப உழைக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர், தேசபக்தி மிகுந்தவர். அதனால தான் கப்பலோட்டி தமிழன் எடுத்தாருங்க. அதே போல் இன்றைக்கும் கூட அவர் எடுத்த போது அந்த படம் ஓடலை, ஆனால் பின்னாடி டிஜிட்டல் பண்ண பிறகு பல கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுத்துச்சு. அந்த படம் தான் கர்ணன். இப்போ முரடன் முத்துன்னு ஒரு படம், அது br Panthulu எடுத்த படம் தான். எல்லா படத்துலையும் தந்தையாகவோ அல்லது ஒரு ஸ்கூல் மாஸ்டராகவோ, ஸ்கூல் மாஸ்டர்னு ஒரு படம் கன்னடத்தில் எடுத்தார், தமிழ்லையும் எடுத்தார். அந்த அப்படி அது அது இப்போ நடிக்கக்கூடிய பாத்திரத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். ஒரு ரெங்காராவு மாதிரியான ஒரு கேரக்டர் இவருக்கு எப்போவுமே நல்ல கேரக்டராக வாய்க்கும். நகைச்சுவை வேடத்துலையும் மிகச்சிறப்பாக நடிச்சிருப்பார். கப்பலோட்டி தமிழில் பால கங்காதர திலகரா ஒரு காட்சியில் வந்துட்டு போவாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வச்சும் பல படங்கள் பண்ணி வெற்றி பெற்றார். அதில் முக்கியமான படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆரும் இவரும் இணைந்த முதல் படம் aayirathil oruvan. RK Shanmugam கதைவசனம், அதே போல் MS Viswanathan இசையமைத்த வெற்றி படம் அதோ அந்த பறவை போல் வாழ வேண்டும்ங்கிற அந்த பாட்டெல்லாம் அதெல்லாம் வந்தது aayirathil oruvan ஒரு பக்கம். அதே மாதிரி ரகசிய போலீஸ் 115, நாடோடி, தேடி வந்த மாப்பிள்ளை, இதெல்லாம் எம்ஜிஆரை வச்சு ஜெயிச்ச படம். அதே மாதிரி சாதாரண நடிகர்கள் வச்சோம் எளிமையாகவும் படம் எடுத்திருப்பாருங்க.
படத்தால், நடிப்பால், இயக்கத்தால், தயாரிப்பால் என்று தமிழ் திரையுலகினுடைய ரசிகர்கள் மனத்தில் இடம் பிடித்தவர் இவர். இன்றைக்கும் கப்பலோட்டிய தமிழன் வஉசிங்கிற அந்த அவருடைய வரலாறு யாருக்குங்க தெரியும்? இவர் எடுத்ததுனால தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த படமெல்லாம் அன்றைக்கி வெற்றி பெற்றுச்சா சொல்ல முடியாதுங்க. வெள்ளிப்பனி மலையில் மீதுலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் சொல்லி பாரதியாருடைய பாடல் அது படம் முழுவதும் அதில் எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க. காற்று வெளியிடை கண்ணம்மாங்கிற பாட்டெல்லாம் கேட்குறப்ப நமக்கு அத்தனை பெருமையாக இருக்கும். அவ்வாறு தேசத்தின் மீது பற்று கொண்டவர், நாட்டின் மீது பற்று கொண்டவர், தன் தொழில் மீது பற்று கொண்டவர் br Panthulu அவர்கள் 1974 மறைகிற வரையில் திரைத்துறையில் பெரும் சாதனைகளை புரிந்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் பெயர் சொல்கின்ற படங்கள் தமிழ் திரையுலகில் இருக்கின்றன என்று சொன்னால் அவர் உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.